ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா, அஸ்திவார பில்லர் நிறுத்தி அதில் காங்கிரீட் ஜல்லி எப்படி போடுறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ முடிஞ்சாலும் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வரேன். இங்கே பார்த்தீங்கன்னா குழியெல்லாம் எடுத்து முடிச்சிட்டாங்க. பில்லர் நிறுத்துற வேலை நடந்துகிட்டு இருக்குது. பில்லெல்லாம் நிறுத்தி முடிச்சிட்டாங்க அப்படின்னாக்கா நம்ம காங்கிரீட் ஜல்லி போட ஆரம்பிச்சிடலாம். சரி, குழியெல்லாம் எந்த அளவுக்கு ஆழம் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 6 அடி ஆழம் இருக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. இங்க பாருங்கள், சில வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒன்றரை ஜல்லியை தட்டி அதுக்கு மேலே தான் அந்த மேட்டு போட்டு அதுக்கப்புறம் பில்லர் நிறுத்துவாங்க. ஆனால் இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா செங்கல் வச்சுருக்காங்க. சரிங்களா, பாருங்கள் பில்லர் நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. சரி, இது வரைக்கும் எத்தனை பில்லர் நிறுத்திருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா 5வது பில்லர் நிறுத்திருக்காங்க.
அப்படியே அப்படியே வச்சு அப்படியே கையால மேல தள்ளு. போகாதா? அப்படியே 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 இல்ல. ஐ தள்ளு மேல தூக்குடா. அப்படி வா, சொல்லிட்டு வா நீ. அப்படி போயாடா பிள்ளை விட்ட. அத புடிக்கல. கூட்டி ஊத்தணும்ல.
சும்மா ஒரு வீடியோண்ணா.
வந்து விடு. வந்து அதே வராத அளவுக்கு மேல ஒரு இலை வைனா.
ஆ எடுத்துறேன் எடுத்துறேன். நான் சின்ன பிள்ளை. எப்படி ஜல்லி போடுறீங்க என்னன்னு எல்லாம் வரும். அப்படியே எடுத்துக்கிட்டே இரு. மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லலாம். நீங்க எல்லாருக்கும் சொல்லணும் போய். எட்டுங்க நானே.
இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த லைனில் இருக்க 5வது பில்லரில் காங்கிரீட் ஜல்லி கொட்டிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? சரி, இதுக்கப்புறம் நான் எத்தனை பில்லரில் காங்கிரீட் ஜல்லி கொட்டணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இன்னும் 10 பில்லரில் காங்கிரீட் ஜல்லி கொட்டணும்.
பாப்பாங்க எல்லாரும். அவங்க யாரு கொடுப்பாங்க? ஒரே ஒரு. ஒரு வாட்டி போடுங்க ப்ளீஸ்.
சரி, மொத்தம் எத்தனை காலம் இருக்குது அப்படின்ட்டு கேட்டிங்கனாக்கா மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா 15 காலம் இருக்குது. சரி, எந்த அளவுக்கு காங்கிரீட் ஜல்லி போடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த சைடு அந்த நீட்டு ஃபுல்லாகவே 2 மூட்டை கணக்கு பண்ணி போடுறாங்க. சென்ட்ரு காலத்தில் ஃபுல்லாமே 1.5 மூட்டை கணக்கு பண்ணி போடுறாங்க. அதுக்கு அடுத்துட்டு இருக்கிற இது ஃபுல்லாக 2 மூட்டை கணக்கு பண்ணி போடுறாங்க. எதுக்காக அப்படின்னா அந்த பக்கம் ஓடுறதுனால 2 மூட்டையும், இந்த பக்கம் வீடு இருக்கிறதுனால 2 மூட்டையும் போடுறாங்க. காங்கிரீட் ஜல்லி கொட்டிட்டு இருக்காங்க பாருங்கள். சரி, எம்சண்ட் எத்தனை போடுறாங்க, ஜல்லி எத்தனை போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எம்சண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 தட்டும், ஜல்லி 6 தட்டும் போடுறாங்க. சரிங்களா? சரி வாங்க, எத்தனை பில்லரில் காங்கிரீட் ஜல்லி போட்டிருக்காங்க அப்படின்றது ஒரு கிளாஸ் பார்த்துடலாம் வாங்க. பாருங்கள், இந்த லைன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா 2 மூட்டை காங்கிரீட் ஜல்லி போடுறாங்க. சரிங்களா? ஒரு வழியாக பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பில்லர்லையும் காங்கிரீட் ஜல்லி கொட்டிட்டாங்க. இப்போ கடைசி பில்லர் அந்த 15வது பில்லரில் காங்கிரீட் ஜல்லி கொட்டிகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் என்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். Okay, thank you.